என்னை சுமக்கிறவர். Praise the Lord. ஒருவன் தன் மகனை தூக்கி செல்வது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை தூக்கி வந்ததை கண்டீர்களே என மோசே இஸ்ரேல் மக்களை பார்த்து சொன்ன வார்த்தைகள் இவை. இணைச்சட்டம் உபாகமம் 1:31. ஆண்டவர் நம்மை சுமந்து கொண்டு செல்கின்ற தேவன். சிறு குழந்தைகளை தகப்பன் தன் தோள்களின் மேல் ஏற்றி சுமந்து கொண்டு போவதைப் போல ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் சுமந்து கொண்டு செல்ல கிருபையுள்ளவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் தகப்பன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவதைப் போல 40 வருடங்கள் எகிப்திலிருந்து கானானுக்குள் சுமந்து கொண்டு போனார். சிறியவர்களும் பெரியவர்களுமாக 20 லட்சம் பேருக்கும் மேலாக கானானை நோக்கி பயணம் செய்த பொழுது லட்சம் லட்சமான அந்த மக்களை சுமக்க ஆண்டவருடைய தோள்கள் வலுவுள்ளதாகவும் கிருபையுள்ளதாகவும் இருந்தது. அத்தனை மக்களுக்கும் அவர் பாலைவனத்தில் உணவளித்தார், தண்ணீர் கொடுத்தார், ஆடைகள் பழையதாகி போகாதபடிக்கு பாதுகாத்தார். அந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவனாக இருக்கின்றார். அன்பானவர்களே, அன்று இஸ்ரவேலரை சுமந்த நம் தேவன் இன்றும் உயிரோடு இருக்கின்றார். எனக்கு அப்பா இல்லை, நான் தான் வீட்டுக்கு மூத்த பிள்ளை. எவ்வளோ பெரிய குடும்பம், இவ்வளோ பெரிய பாரத்தை சுமக்க வேண்டியதாக இருக்கிறதே இந்த வயசுலேயே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சகோதரரே, எனக்கு கணவர் இல்லை, கணவர் இருந்தும் சரியில்லை, நான் தான் குடும்பத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது, தாங்க முடியாத சுமை, என்றுதான் எங்குதான் இந்த சுமையை இறக்கி வைப்போனோ தெரியவில்லையே என புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரியே, நம் சுமையை இறக்கி வைக்க சுமை தாங்கி ஒருவர் உண்டு. லட்சோப லட்ச மக்களின் சுமைகளை சுமந்த அவர் தோளின் மேல் தூசியை போன்று இருக்கக்கூடிய நமது சுமையை சுமக்க இடமில்லையா என்ன? அதுவும் இரு கரங்களையும் நீட்டி, வா மகனே மகளே, உன் சுமையை என் மேல் இறக்கி வை என அன்போடு அழைக்கும் அவர் நம்மை நமது சுமையை சுமக்க மாட்டாரா என்ன? இணைச்சட்டம் உபாகமம் 32:11 கழுகு தன் கூட்டின் மேல் அசைந்தாடி தன் குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலவும் தன் சிறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும் அவற்றை தன் சிறகுகளில் சுமப்பது போல ஆண்டவர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், வேற்று தெய்வங்கள் அவனோடு இருந்ததில்லை என்று வாசிக்கின்றோம். ஆம், அன்று யாக்கோபை வழிநடத்தின தேவன் இன்றும் நம்மை வழிநடத்த உலக பிரகாரமாக மாத்திரமல்ல, ஆவிக்குரிய பிரகாரமாகவும் நம்மை சுமந்து கொண்டு செல்ல வல்லவராக இருக்கின்றார். பிலிப்பு கந்தாகே நாட்டு மந்திரிக்கு திருமுழுக்கு கொடுத்து கரையேறின பொழுது ஆவியானவர் அவரை தூக்கி கொண்டு போனார் என்று நாம் திருத்தூதர் பணிகள் 8:39 வாசிக்கின்றோம். அதேபோல் அப்போஸ்தலர் யோவானை அவருடைய விரோதிகள் எல்லாம் பத்மு என்ற தீவில் தனிமையான சிறையில் அடைத்தார்கள். அவர்களுக்கு பரமபிதாவின் அன்பு தெரியவில்லை. கழுகு செட்டைகளை விரித்து சுமப்பதைப் போல தன் பக்தனை சுமக்க நம் தேவன் ஆவலுள்ளவராய் இருக்கிறார் என்பதை அவர்கள் அறியவில்லை. என்ன நடந்தது? ஆண்டவருடைய நாள் வந்தது. ஆண்டவர் யோவானை ஆவிக்குள்ளாக்கினார். கழுகு போன்ற தேவனுடைய செட்டைகளின் மேல் அவர் பயணம் செய்து விண்ணகத்தை கண்டார் என்று நாம் திருவெளிப்பாடில் வாசிக்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, எல்லா பக்கமும் சோதனைகளும் போராட்டங்களும் வரும்பொழுது நம்மை சுமந்து செல்ல அன்புள்ள தகப்பன் ஒருவர் உண்டு என்பதை மறந்து போகாதிருங்கள். அவர் அன்போடு நம்மை தேற்றி உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்கிறார். யோவான் 14:1. மாத்திரமல்ல, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி சமாதானத்தை நமக்கு தர வல்லவராக இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். எங்கள் விண்ணக தந்தையே, நான் ஒருபோதும் என் சுமையை நானே சுமக்காதபடிக்கு சுமையை சுமக்க ஆவலாயிருக்கும் உம்மிடம் கொடுத்துவிட்டு தாய் மடியில் தவழுகின்ற குழந்தை போல அமைதியாயிருக்க கிருபை புரிந்தருளும். ஆமென்.